அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். எம்பெருமான் முதல் முதற் கடவுளான கணபதியை பெருமானை சிரம் தாழ்த்தி வணங்கி தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று அபிராமி அந்தாதியின் இருபத்தி நாலாவது பதிப்பினை அபிராமி பட்டர் நமக்காக நாம் நல்வழியில் வாழ வேண்டும், நாம் இறைவனை அடைய வேண்டும், முக்தி நிலை அடைய வேண்டும் என்பதற்காக பிறவாதிருக்க வழி செய்பவள் அன்னை அபிராமி என்பதை கூறியிருக்கிறார். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. அபிராமி அன்னை மணி போல திகழ்கிறாள். அந்த மணிக்கு பெருமை தரும் சிறந்த ஒளியாகவும் திகழ்கிறாள். அது மட்டுமா, மணிகளால் அணியப்பட்ட திரு ஆபரணம் போன்றவளாகவும் அந்த ஆபரணங்களுக்கு எல்லாம் தனி சிறப்பான அழகாகவும் திகழ்கிறாள் அன்னை அபிராமி. அம்மா, உன்னை வணங்கி போற்றாதவர்களுக்கு துன்பம் தரும் நோயாகவும், உன்னை போற்றி வணங்குபவர்களுக்கு துன்பம் தர வரும் நோயை போக்கும் மருந்தாகவும் திகழ்பவளே. உடல் பிணி நீக்கும் மருந்தாக மட்டும் அல்லாமல் பிறவி நோய் தீர்க்கும் அருமருந்தாகவும் திகழ்பவளே. உன்னை அடைக்கலம் புகுந்த அமரர்களுக்கு நற்பெரும் மருந்தாக இருந்து நல்வாழ்வு தருபவளே. இத்தகைய அரும்பெரும் சிறப்புகளை ஒருங்கே உடைய உன்னை பணிந்து துதித்த பிறகு உன்னினும் மேலான மற்றொரு தெய்வம் உண்டு என்று கருதவும் மாட்டேன், வணங்கவும் மாட்டேன். இது உறுதி என்று அறுதியிட்டு கூறுகிறார் சுப்பிரமணியர். அதாவது இங்கே உன்னை தவிர வேறு தெய்வம் இல்லை அப்படிங்கிறதற்கு அர்த்தம் என்னன்னா, கடவுள் ஒருத்தர் தான், சூரியன் ஒன்று தான், நிலவு ஒன்று தான், காற்று ஒன்று தான், நெருப்பு ஒன்று தான், நீர் ஒன்று தான், பூமி ஒன்று தான், வானம் ஒன்று தான். அப்போ ஒரே ஒரு தெய்வம் தான். அதான் அதைத்தான் இங்கே வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதே போல் என்னன்னா, அன்னையை வணங்காதவர்களுக்கு துன்பம் தரும் நோய் அப்படி என்பதற்கு அர்த்தம் என்னன்னா, அம்மா யாருக்குமே துன்பம் தரவே மாட்டாங்க, நெவர், எப்பயுமே துன்பம் வந்து தரவே மாட்டாங்க. அதாவது அம்மாவை நினைக்கிறது அப்படின்னா என்ன, அந்த கான்சன்ட்ரேஷன். அந்த கான்சன்ட்ரேஷன் தவறுனா வேற ஏதாவது மாயையில் போய் சிக்கிடுவோம். அதுதான் அந்த நோயின்னு சொல்லி துன்பம் என்பதை சொல்லியிருக்காங்க. உடல் நோய் மருத்துவர்களாலும் மற்றவர்களாலும் தீர்க்கக்கூடியது. ஆனால் உடம்பு எடுத்ததால் வரும் பிறவி நோய் மருந்து எவராலும் கொடுக்க முடியாது, கொடுத்து தீர்க்கவும் முடியாது. இந்த பிறவி பயனை என்ன பண்ணணும், நம்ம நீந்தணும். இந்த பிறவி நோயை அம்மையப்பனாக உள்ள அபிராமியால் தான் தீர்க்க முடியும்.
உடம்புக்கு வரும் நோயை ஏதாவது ஒரு மருத்துவரால் தீர்த்துவிடக்கூடும். ஆனால் பிறவி நோயை எந்த மருத்துவராலும் தீர்க்க முடியாது. அதனால்தான் நோயினை இரு வகையாக பிரித்தார்கள். ஒரு நோய்னா தீர்க்கக்கூடிய நோய், மற்றொன்று தீர்க்க முடியாத நோய். உலகில் எவராலும் தீர்க்க முடியாத நோயையும் தீர்க்கும் அற்புத மருத்துவர் ஒருவர் உண்டு. அவரால் தான் அந்த நோயை தீர்க்க முடியும். அவர்தான் மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர். மற்றவர்களால் தீர்க்க முடியாத நோயை தீர்த்து வைக்கக்கூடிய திறம் பெற்ற அற்புத மருத்துவர். அந்த மருத்துவர் தான் மாதொரு பாகனாகிய பார்வதி பரமசிவன். இந்த பேருண்மையை திருத்தாண்டக வேந்தராகிய திருநாவுக்கரசர் தம் தேவார வாக்கால் தெளிவுபடுத்தியுள்ளார். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் எனத் தொடங்கும் பாடலிலே தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழித்தின் சிலை கை கொண்ட என்ற அருள்மொழியால் நன்கு அறிந்து தெரியலாம். அதனால் உடல் பிணிக்கும் பிறவி பிணிக்கும் ஒரு சேர மருந்தருளும் மருத்துவ நாயகியாக உள்ளவளும் அன்னையே அபிராமியே. இப்பாடலை பாராயணம் செய்து வழிபடுபவர்கள், கேட்பவர்கள், நினைப்பவர்கள் பலவிதமான அணிமணிகளை பெறுவதோடு உடற்பிணி பிறவி பிணி இல்லாதவர்களாகவும் திகழ்வார்கள் என்பது உறுதி உறுதி. நம் உடல் பிணி நீங்க வேண்டால் இங்கே வேண்டும்ல நமக்கு உடல் பிணி. அப்போ மருத்துவர் இருக்கும் இடத்துக்கு தானே நம்ம போகணும். மருத்துவர் வந்து நம்மளை பார்ப்பாரா? அது போல தான் நமக்கு வரும் சோதனை, வேதனை, இந்த மாதிரியான நோய்களை போக்க வேண்டுமென்றால் நாம் அன்னையிடம் அடிபணிந்து வணங்க வேண்டும். இந்த தத்துவத்தை தான் அணுகாதவருக்கு பிணியே என்ற சொற்றொடரால் உணரும்படி செய்துள்ளார். நம்ம கூப்பிடலன்னா என்ன அர்த்தம்? எதுவுமே கிடைக்காது. தேடுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இதைத்தானே சொல்லியிருக்காங்க இயேசுபிரான். நம் நோய் நீங்க வேண்டுமென்னால் மருத்துவரிடம்தான் போக வேண்டும். மற்ற எவரிடத்தும் போனாலும் நோய் தீராது, தீர்க்கவும் முடியாது. அதுபோலவே பிறவி பிணியும் பிறப்பிணியும் அடியோடு தீர வேண்டுமென்றால் அவற்றை தீர்க்கும் அருமருந்தாக மருத்துவ நாயகியாக திகழும் அன்னை அபிராமியின் திருவடித் தாமரைகளே தஞ்சம் என்று வணங்குபவதை தவிர வேறு வழியே இல்லை என்று உறுதிபட கூறுகிறார். இந்த பெருமைகள் அத்தனையும் ஒரு சேர இந்த பாட்டில் தந்துள்ளார் அபிராமி பட்டர். வாருங்கள் மீண்டும். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரே நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.
என்று கூறி இதை கேட்பவர்கள் நினைப்பவர்கள் அனைவருக்கும் அபிராமி அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து மீண்டும் அடுத்த அந்தாதியில் சந்திக்க வருகிறேன். அன்னையின் ஆசியோடு வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.